எனையடைந்த குட்ட வினை மிகுந்த பித்த மெரிவழங்கு வெப்பு வலி பேசா திகிலி நின்ற முயலகன் குலை போடிருமலன்றிரைக்கு மிவையோடே. எனையடைந்த குட்ட வினை மிகுந்த பித்த மெரிவழங்கு வெப்பு வலி பேசா திகிலி நின்ற முயலகன் குலை போடிருமலன்றிரைக்கு மிவையோடே. மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவிகின்றனக்கு மரகதஞ்சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேனும். மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவிகின்றனக்கு மரகதஞ்சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேனும். நினைவணங்கு பத்தரணை வருந்தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெருத்திருத்த நெய்யில் விளங்கு சித்திர நெடிய குன்றி நிற்கு முருகோனே. நினைவணங்கு பத்தரணை வருந்தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெருத்திருத்த நெய்யில் விளங்கு சித்திர நெடிய குன்றி நிற்கு முருகோனே. தினை விளங்கலுற்ற புனமிளங்குரத்தி செயலறிந்தனைக்கு மணிமார்பா. திசை முகன்றி கைக்க வசுரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. தினை விளங்கலுற்ற புனமிளங்குரத்தி செயலறிந்தனைக்கு மணிமார்பா. திசை முகன்றி கைக்க வசுரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே.